சீரக சம்பா மட்டன் பிரியாணி சூப்பராக குக்கரில் குழையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? எப்படி பண்ணாலும் மட்டன் பிரியாணி குழஞ்சிருச்சுன்னா இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக செஞ்சிடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நாலு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஸ்டார் அன்னாச்சி, ஒரு மராத்தி மொக்கு, கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி விட்டுருங்க. காரத்துக்கேற்ப நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை, ரெண்டு பெரிய தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், தேவையான அளவு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் தொக்கு பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் முந்நூறு கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் மட்டன் தான் ஆட் பண்ணுறேன். மட்டன்லேருந்து தண்ணி விடுங்கிறதுனால அரிசிக்கு சேர்க்குற தண்ணியை மட்டும் கரெக்டாக அளந்து எடுத்து சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒன்றரை கப் தண்ணி நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் மட்டன் வேகிறதுக்கு விட்டு எடுத்துருங்க. வெந்ததுக்கப்புறமா ஒரு கப் சீரக சம்பா அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆல்ரெடி மட்டனில் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால எகெயின் அரை கப் தண்ணி மட்டும் சேர்த்தாலே போதும். அரை கப் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி மூடி போட்டு எகெயின் ஒரு ரெண்டு விசில் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மட்டன் பிரியாணி உதிரி உதிரியாக என்னோடய ஸ்டைலில் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.